நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆண்கள் இயற்கை முறையாக நீண்ட நேரம் உடலுறவில் ஈடுபடக்கூடிய மூலிகை மருந்து தாங்க பார்க்க போறோம். இது ஒரு மருந்துனே சொல்லலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்ன எடுத்து வச்சிருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இயற்கையாக கிடைக்கக்கூடிய தர்பூசணிங்க. தர்பூசணி வந்து எடுத்து வச்சிருக்கோம். அதுவும் நாட்டு ரகம். நாட்டு ரகம் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும், கருப்பாக இருக்காது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எலுமிச்சம் பழத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதை பாருங்க, அது முக்கால்வாசியை ஒதுக்கிட்டேங்க. ஒதுக்கிட்டு என்ன பண்ணுறேன்னா கால்வாசி மட்டும்தான் அந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக எடுத்திருக்கேன். விதையை நீக்கி எடுத்திருக்கேன். இதுலேயுமே விதை நீக்கி எடுத்திருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி மட்டும் தோல் சீவி எடுத்திருக்கேன். தோலோடும் போடலாம். தோலில் வந்து நச்சு இருக்கு. அந்த நச்சுவை வந்து பார்த்தீங்கன்னா மருந்து தான். ஆனால் அந்த நச்சுவை முறிக்க தெரிஞ்சால் மட்டும்தான் மருந்து. நான் வந்து இப்போ அந்த நச்சுவை முறிக்க முடியாது. அதனால என்ன பண்ணிட்டேன்னா நான் தோலை சீவி எடுத்திருக்கேன், தோல் இல்லாமல் எடுத்திருக்கேன். இந்த மூணு பொருள் மட்டுமே கொண்டு ஈஸியாக வந்து நம்ம மூலிகை வயாகரா மருந்து வந்து தயாரிக்கலாங்க. அதாவது நேச்சுரலாக கிடைக்கக்கூடிய பொருளை கொண்டு, பழம் தான், வேற எதுவுமே கிடையாது. இதை கொண்டே வந்து நம்ம ஈஸியாக தயாரிக்கலாம். இது வந்து இன்ஸ்டண்ட்டாகவே வேலை செய்யும். அது எப்படி வேலை செய்யும்னா, அவங்கவுங்க உடம்புடைய தன்மை பொறுத்து அந்த டெஸ்டாஸ்டிரனுடைய லெவல் பூஸ்டப் பண்ணி வேலை செய்யுங்க. இதை நம்ம எப்படி ரெடி பண்ணுறோம் அப்படின்றத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது யார் யாரெல்லாம் சாப்பிடலாம், எப்படி சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறேன். மெயினான விஷயம் தோலோட தான் எடுக்கணும். இங்கே பாருங்க, இது இன்னும் வீடியோ ஃபுல்லாக பாருங்க, நிறைய டிப்ஸ் சொல்கிறேன் இந்த வீடியோவிலே. இந்த மாதிரி தோலோட தான் எடுக்கணும். இது மிக்சி ஒன்று எடுத்து வச்சிருக்கோம், சரிங்களா? இது எல்லாமே தோலோட விதையை நீக்கிட்டு, இதில் விதை நீக்கிடணும். விதை நீக்கிட்டு எடுத்துக்கணும். இதுலேயுமே விதை நீக்கி எடுத்துக்கணுங்க. எடுத்து இதை நம்ம வந்து இப்போ ஜூஸாக ரெடி பண்ணி எப்படி இதை மருந்தாக மாற்ற போகிறோம் அப்படின்றத லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏன்னா இந்த இஞ்சியை வந்து நம்ம சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணிட்டோம். ஏன்னா வந்து இது மிக்சியில் வந்து கிரைண்டிங் ஆகாது, ஜூஸ் ஆகாது. இது வந்து நம்ம வீடியோக்காக போர்ட்டபுளாக இதை நாங்கள் சாப்பிட்டே காட்ட போகிறோம் உங்களுக்கு, சரிங்களா? ஓகே, இதை எடுத்து ரெடி பண்ணேன். இப்போ பாருங்க, நம்மளுடைய வைத்தியர் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காரு. இந்த இஞ்சியை சின்ன சின்ன பீஸாக வந்து போட்டு இந்த இஞ்சியும் புரண வச்சு இது வந்து ஒரு ஆளுக்கு தேவையான நேச்சுரல் வயாகரா மருந்துனே சொல்லலாம், சரிங்களா? எந்த ஒரு சைடு எஃபெக்ட் இல்லை. இது ஆனால் சீசனுக்கு மட்டும்தான் கிடைக்கும். இந்த கருப்பு தர்பூசணிலாம் வந்து கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. அதேமாதிரி சீசன் தவறி கிடைக்கக்கூடியது சாப்பிடவும் கூடாதுங்க. இதை ஃபஸ்ட்டு நம்ம வந்து அரைச்சிக்கிறோம். தானியத்து இப்போ பாருங்க, இதெல்லாம் போட்டு நம்ம மிக்சியில் அடிக்கிறோம். ஏன்னா இது கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க இது பண்ண முடியும். நீ நம்ம வீட்டு மிக்சி மாதிரிலாம் இதை அதிகமாகலாம் போட்டு பண்ண முடியாது. ஓரளவுக்கு இதை நல்லாவே ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ஆளுக்கு தேவையான அளவுக்கு நல்லா ரெடி பண்ணி சாப்பிட முடியும். குளுக்கு இல்லை, முக்கியமான விஷயம் தண்ணிலாம் ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றாமல் இதுல இருந்து மட்டும்தான் ஜூஸாக வந்து ரெடி பண்ணுவாங்க. அல்ல போயிட்டு நல்லா இது வந்து ஜூஸ் ஆக்கணுங்க. இப்போ பாருங்க நண்பர்களே, அரைச்சி எடுத்தாச்சு ஜூஸாக. இதுதான் வந்து மருந்தாக நம்ம இப்போ பயன்படுத்த போகிறோம். வந்திருக்கு பாருங்க. ஈஸி போய். நாட்டார் உனக்கு அது. நாட்டாருக்கு இந்த கிளாஸில் ஊத்துரு, இந்த கிளாஸில். நண்பர்களே, இப்போ வந்து அந்த மருந்து ரெடி ஆயிடுச்சு. இதுதான் நேச்சுரல் வயாகரா மருந்து. இப்போ ரெடி பண்ணி வைத்தியரும் நம்ம நாட்டாரும் வந்து குடிக்க போகிறாங்க. குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்ல போகிறாங்க. ஓகே, எப்படிண்ணா இருக்கு மருந்து?
நல்லா இருக்கு.
நாட்டாரு நல்லா குடி.
சூப்பராக இருக்குது.
அவர் மக்கள் நம்ப மாட்டாங்கல்ல. அதாவது இது தோலோட எடுக்கும் போது தாங்க மருந்து. தோலை எடுத்துட்டு வெறும் பழம் சாப்பிட்டோம்னா அது வெறும் பழம் மட்டும்தான், ஃப்ரூட் மட்டும்தான். அதில் வந்து அந்த டெஸ்டாஸ்டிரான் பூஸ்ட் பண்ணக்கூடிய இன்க்ரீடியன்ட்ஸ் எதுவும் இருக்காது. இதுவே நீங்கள் வந்து நம்ம தோல் எடுக்காமல் இதை பயன்படுத்தும் போது தான் மருந்தாக பயன்படுத்தப்படுகிறதுங்க. அதே மாதிரி எலுமிச்சம்பழத்தில் பார்த்தீங்கன்னா முக்கால் பழத்தை ஒதுக்கி வச்சுட்டோம். கால்வாசி பழத்தை மட்டும்தான் விதையை நீக்கிட்டு வெறும் தோல் மட்டும் நம்ம எடுத்திருக்கோம். ரொம்ப சூப்பரானது. இங்கே பாருங்க, இது சாப்பிட்றதுனால சாப்பிட்ட ஒரு மணி நேரம் இல்லை 2 மணி நேரம். இதுக்கு எப்படி சாப்பிடணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, காலையில் எந்திரிச்சதும் வெறும் வயிற்றுல செஞ்சு வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வந்தோம்னா ஃபஸ்ட்டு நாளே இது வந்து நல்ல ஒரு விரப்பத்தன்மை இருக்கும். நீண்ட நேரம் நீங்கள் உடல் உறவுல ஈடுபடலாம். விந்து வந்து சீக்கிரம் முந்தாது. மெயின் இது வந்து பார்த்தீங்கன்னா விரப்பத்தன்மைக்காக இது தயாரித்து நம்ம இந்த மாதிரி சாப்பிட்டு கொள்ளலாம். இது வந்து எந்த ஒரு காசுமே செலவு கிடையாது. இந்த பழம் வாங்க போகிறீங்க, எலுமிச்சம்பழம் வாங்க போகிறீங்க, இஞ்சி கொஞ்சம் வாங்க போகிறீங்க, அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. இதை கொண்டே நம்ம நேச்சுரலாக வந்து மருந்துகள் தயாரிச்சிடுறோம். எவ்வளவு நீங்கள் ஆயிரங்களில் செலவு பண்ண தேவையில்ல, லட்சங்களில் செலவு பண்ண தேவையில்ல. மிஞ்சி போனால் இது ஒரு 50 ரூபா தான் ஆகும். இது நீங்களே வந்து ரெடி பண்ணி தினந்தோறும் கூட சாப்பிடலாம். இந்த சீசனுக்கு மட்டும்தான் கிடைக்கும். சீசனுக்கு கிடைக்கக்கூடிய பழம் மட்டும்தான், வெயில் நாளில் கிடைக்கக்கூடியது மட்டும்தான் நாட்டு ரகங்கள். சீசன் தவிர்த்து வேறு எல்லா நாளும் கிடைக்குதுன்னா அது வந்து ஹைபிரிட் ரகம். அதை வந்து பயன்படுத்துறதுக்கு பிரயோஜனமே கிடையாது. அது எல்லாமே நம்ம உடம்புக்கு தீமைகள் மட்டும்தான். நம்ம வந்து இந்த மருந்தை ரெடி பண்ணி குடிச்சுமே காமிச்சிருக்கோம். இதை இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்க, உங்களுடைய டெஸ்டாஸ்டிரான் வந்து சூப்பராக பூஸ்டப் ஆகிடும். அதேமாரி வந்து நல்ல ஒரு விருப்பத்தன்மையை ஏற்படுத்தி தரும். ஆண்களுக்கு ரொம்ப நல்லதுங்க, ரொம்ப இளமையாகவே இருக்கலாம். அதுக்காக இதை சாப்பிட்றது. அது மட்டும் இல்லைங்க, ஆணுறுப்பும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தடிமனாகவும் நல்ல ஒரு நீளமாகவும் இருக்கும். அதேமாதிரி சிறுத்து போகாமல் இருக்கக்கூடிய கண்டென்ட் இதில் இருக்குங்க, இந்த டெஸ்டாஸ்டிரானுடைய பூஸ்டப். அதனால் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. செஞ்சு சாப்பிட முடியாதவங்க நான் வீடியோவில் contact number தரேன். இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா போதும். எங்ககிட்ட மூலிகை மருந்துகள் இருக்குது. அதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும் போது சாப்பிட்ட முதல் நாளே முதல் மாத்திரையிலேயே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் 1 மணி நேரத்துக்கு மேலே வந்து உடலுறவுல ஈடுபட முடியும். விந்து வந்து சீக்கிரம் முன்னாது சின்னதாக இருக்கக்கூடிய ஆணுறுப்பும் நல்லா தடிமனாகவும் நீளமாகவும் மாற்றும் வல்லமை படைச்சதுங்க.
தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரியுற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி எங்கே இருந்தாலும் வாங்கி பயன்பெற்றுக்கோங்க. ஆண்மை குறைவு சம்பந்தப்பட்ட அனைத்து மருந்துகளுமே இருக்குது. நன்றி, வணக்கம்.